உமக்கு நன்றி செலுத்தணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அப்பா, ஏசாயா 43ஆம் அதிகாரம் ஆண்டவரே அப்பா 21 சொன்னீங்க அப்பா, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் சொன்னீங்களே அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியான தேவனே அப்பா, இந்த தேவச்செய்தி கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் அப்பா ஆண்டவரே அப்பா, இதை காணப்பட வெளிப்பாடை அறிந்து கொள்ளும்படி ஆண்டவரே, உன் மகத்துவத்தையும் உன் மேன்மையும் ஆண்டவரே, உன் பராக்கிரமத்தையும் ஜனங்கள் ஆண்டவரே விவரித்து ஆண்டவரே அறிந்து கொள்ளும்படி புரிந்து கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவரே நீ கிருபை செய்வீராக அப்பா. ஆண்டவரே இந்த தேவச்செய்தி அநேகருக்கு ஆண்டவரே ஆசீர்வாதமா இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உட்காருங்க. இந்த மாசம் வாக்குத்தத்தம், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் எதுக்காக தெரிந்து கொண்டாராம்? அவர் துதியை சொல்லி வரும்படி.
ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு சொல்றாரு, புறப்பட்டு போங்கள், சகல ஜாதிகளுக்கும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று. ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆமென்.
புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கள் என்றார். ஆமென், ஹல்லேலூயா.
Amen. Praise the Lord.
யாரெல்லாம் அந்த காஸ்பலை, அந்த கல்வாரி சிலுவையை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்றாங்களோ சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க? நீங்க ஞானஸ்நானம் கொடுங்க அவங்களுக்கு.
Amen.
யாரெல்லாம் மனம் திரும்பி இயேசு ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்க என்று கர்த்தர் கட்டளையிடுகிறார் அவங்களுக்கு.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Amen.
ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலே அடிமைத்தனத்தை வாழ்ந்தாங்க. அவங்க கர்த்தரை யாரும் ஆராதிக்கல, தேவனை எல்லாம் மறந்துட்டு அடிமைத்தனத்தை இருக்காங்க. தேவனை ஆராதிக்க யாருமே கிடையாது அங்க. புரியுதுங்களா? நம் தேவன் வானத்தையும் பூமியையும் சமுதிரத்தையும் நீருற்று உண்டாக்கின தேவன் அவர். அப்ப அவர் மகிமை செலுத்தணும். இவர் என் ஜனங்கள் சொன்னாரு, நம்ம சிருஷ்டித்தார் அவரு, அவர் ரூபத்தின்படியும் அவர் சாயலிலும் நம்ம சிருஷ்டித்தார் நம்மளை. ஆனா அவர் யாரும் அவர் ஆராதிக்கவே இல்லை. அவரை எல்லாம் மறந்துட்டு அடிமைத்தனத்தை வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. கர்த்தர் பார்க்கிறாரு, இவர் என் ஜனங்க, இவங்க என்னை மறந்துட்டாங்களே. ஆபிரகாம் என்ன ஆபிரகாம் நினைச்சான், என்ன அவன் தொழுது கொண்டான். அவன் சந்ததி ஈசாக்கு யாக்கோபை தொழுது கொண்டாங்க. இஸ்ரவேலின் யாக்கோபு சந்ததியில் வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் காலம் போக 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 ஆண்டவரை மறந்துட்டாங்க. அவங்க அந்த அடிமைத்தனத்தில் இருக்கும்போது இருக்கிறதால அந்த பார்வோன் ராஜாவுக்கு அடிமையா இருந்து கர்த்தரை ஆராதிக்க மறந்துட்டாங்க. அதை என்னாச்சு அவங்களுக்கு? வேலை கடுமையாயிடுச்சு, பளு அதிகமாயிடுச்சு, பாரங்கள் அதிகமாயிடுச்சு. எதுக்காக? கர்த்தரை அவங்க மறந்ததால.
அப்போ அதுல ஒரு மனுஷன் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் போது, வசனம் சொல்லுது, உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடும் போது ஹல்லேலூயா, அவர் என்ன பண்ணாராம்? பதில் கொடுக்கிறாராம், செவி கொடுக்கிறார் என்று. அது ஒரு மனுஷன் ஆண்டவரே என் உதவி செய்ய சொல்லும் போது அது நம்ம ஆண்டவர் காதுல கேட்டு மோசேயை அனுப்பி என் ஜனங்களை விடுவி, என் ஜனங்களை நீ விடுவித்து வனாந்தரத்தில் எனக்கு ஆராதனை செய்யும்படி கொண்டு வா என்று.
Hallelujah.
ஹல்லேலூயா. என்னை துதிக்க மறந்துட்டாங்க, என்னை ஆராதிக்க மறந்துட்டாங்க. இப்ப அவங்க அடிமைத்தனத்தில் வந்து கொண்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணி போய் விடுதலையாக்கி கொண்டு வா, வனாந்தரத்தில் ஆராதனை செய்யும்படி கொண்டு வா என்று மோசே தேவன் அனுப்புறாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் அதே போல தேவன் அவங்களை விடுதலையாக்கி பலத்த கரத்தினாலும் புயத்தினாலும் விடுதலையாக்கி செங்கடலை பிளந்து ஹல்லேலூயா இயற்கைக்கு மாறாக 10 விதமான அற்புதங்களை செஞ்சு எகிப்தில கலங்க வைத்து ஹல்லேலூயா கர்த்தர் கொண்டு வந்தார் அவங்கள. அவங்களுக்கு அவன் கையில பார்த்தீங்கன்னா 400 வருஷமா அவன் அடிமைத்தனத்தில் இருந்து வேலை செஞ்சுதான் கர்த்தர் அவனுக்கு அதில் பலனை கொடுத்தாரு. வெள்ளியோடும் பொண்ணோடு புறப்பட்டான் அவன். ஆமென். வெள்ளியோடு பொண்ணோடு புறப்பட்டு கர்த்தர் எங்க போனார்? அவனை சிட்டிக்கு கொண்டு போல, வனாந்தரத்தை கொண்டு போனார் அங்க. எதுக்காகனா கர்த்தர் எவ்வளவு பெரியவர்னு எல்லா ஜனங்களும் பார்க்கணும். ஹல்லேலூயா. பார்வோன் பார்த்தான், பார்வோனு மண்ணு நக்குனான் அவன்.
Hallelujah.
ஹல்லேலூயா. நான் இஸ்ரவேலை பின்தொடருவேன், பிடிப்பேன் வந்தான். கர்த்தர் என்ன பண்ணார்? அவனை செங்கடலை பிளக்க விட்டாரு. நம் தமிழ் ஜனங்களை போக சொல்லிட்டு அவனா வந்தான், நானும் வருவேன், நானும் பின்தொடருவேன், பின்னாடியே வந்தான். ஒரு திரியா நிற்கிற பொண்ணு என்ன பண்ணாரா? எல்லாரும் அணைச்சி போட்டார் அவன். ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் நினைக்கிறது எப்படின்னா, ஒரு ஜிப்பு போடுற மாதிரி கடலுக்கு என்ன பண்ணாரு? ஜிப்பு போட்டு விட்டாரு. ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளை என்னென்ன தீமைகள் தொடருதோ, பிடிப்பை தொடருயா, வியாதி, துக்கம், வறுமை என்னென்ன தொடருதோ, அவமானம் தொடருதா, வியாதியில தொடருதா, துன்பம் தொடருதா, கவலைப்பட தேவையில்ல. கர்த்தர் இருக்காரு. சேனைகள் கர்த்தர், யுத்தம் செய்கிற தேவன் நம்ம கூட கூட இருக்கிறாரு. ஹல்லேலூயா. பார்த்துதான் இருப்பாரு. நம்ம நினைக்கிறோம் சண்டை போடணும் செஞ்சா நினைப்போம், ஹீரோ இன்னும் வரலையே, ஹீரோ இன்னும் வரலையேன்னு. ஏற்ற நேரத்தில் வருவாரு. ஹல்லேலூயா. சத்துருக்கு அடி கொடுக்கும்படி, ஆமென். சத்துரு வெக்கப்பட்டு போகும்படி, ஆமென். ஏ என்ன பண்ணாரு? வந்த என்ன எல்லாரையும் அழிச்சு போட்டார். என்னடா பலமா வந்தான், போர் சேவகர்களோட குதிரை குதிரை வீரர் ரதங்களோட வந்தான், பராக்கிரமா வந்தான் அவன். ஹல்லேலூயா. தோற்று போனான், ஏமாந்து போனான், வெக்கப்பட்டு போனான் அவன். ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் சொன்னார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை என்று. ஹல்லேலூயா. என்ன அவர் என்ன நம்பி இருக்காங்க, என்னை நோக்கி பார்க்கிறாங்க, என்ன நோக்கி பார்க்கிறாங்க. என் பிள்ளைங்க அவங்க உடன்படிக்கை ஜனங்கள் அவங்க. நான் ஆபிரகாம் உடன்படிக்கை செஞ்சிருக்கேன். ஹல்லேலூயா. அந்த உடன்படிக்கை நிமித்தம் தேவ இஸ்ரவேல் ஜனங்கள் கிருபையும் இரக்கத்தையும் சாந்தத்தையும் தேவன் அவங்க தெரியப்படுத்தினார். ஹல்லேலூயா.
நீங்க அடைக்கலமா நம்பி ஓடி வந்த உங்களுக்கும் எனக்கும் ஆமென் மேலான உடன்படிக்கை இருக்கு, மேலான வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. பொல்லாப்பு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று, தரித்திரம் உன்னை அணுகாது, கடன் உன்னை அணுகாது, சாபம் உன்னை அணுகாது, வியாதி உன்னை அணுகாது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. அந்த கர்த்தர் மாறாதவர். ஆபிரகாம் தேவன் நம் தேவன், ஈசாக்கின் தேவன் நம் தேவன், யாக்கோபின் தேவன் நம் தேவன், மோசேயின் தேவன் நம் தேவன். ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஹாயம் ஹாயம், நான் இருக்கிறவாகவே இருக்கிறேன் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த 6 மாதமும் கர்த்தர் எப்படி பாதுகாத்து வழிநடத்தி போஷித்து ஒரு குறைவுமின்றி ஆமென் உன்னதமான முறை மூடி மறைத்தாரே. நீ வரப்போற ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நன்மைகள் நம்மளை முடி சூட்டி பராக்கிரம கரத்தில் நம்ம அடங்கியிருக்கும்படி ஆமென் கர்த்தர் விரும்புகிறாரு. ஹல்லேலூயா. அவர் கரத்துக்குள்ள என்ன இருக்கணுமா? அடங்கி இருக்கணுமா? பலத்த கரத்துக்குள்ள. அவர் கரை எவ்வளவு பெருசு பாத்தீங்களா? ஹல்லேலூயா. அது ஒருவரே வானங்களை விரித்தாராம், பூமியை அஸ்திவாரப்படுத்தினாராம், நட்சத்திரங்கள் எல்லாம் பெருசு அழைக்கிறார் அவர், அந்த சராசரி வார்த்தை தாங்குகிறாராம். ஹல்லேலூயா. அது பராக்கிரம பயங்கரமான தேவன் அவர். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நம்ம கூட இருக்கிறாரு. ஆனா நம்ம எதுவும் கலங்க தேவையில்லை. இந்த மாசம் எப்படி நடக்கும் தெரியலையே, என் தேவை சந்திக்கப்படுமா, என் வீட்டு தேவை சந்திக்கப்படுமா? சந்திக்கப்படும். நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கும் நீ ஜெபிப்பதற்கும் கர்த்தர் வானத்து மதகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உன் ஆசீர்வதிக்க தேவனா இருக்கிறாரே. என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நம்ம அழைத்தவர் உண்மையுள்ளவர். அதான் நான் சோர்ந்து போகிறது கிடையாது, அதான் பயப்படுறது கிடையாது. கர்த்தர் தெரியும், அவர் தேவைக்கு மிகவும் அதிகமானவரா இருக்கிறார். யெகோவா ஈரே எல்லாரும் சந்திக்கிறவரா இருக்கிறார் அவர். ஆமென். சிங்க குட்டிகள் தாழ்ச்சல் பட்டியலை கிடக்கும், கர்த்தரை தேடுகிற உனக்கும் எனக்கும் ஒரு நன்மை குறைப்படாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு காலைல வந்திருக்கீங்க எல்லாம், பிள்ளைங்க பெரிய எல்லாம் வந்திருக்கோம். எதுக்காக? அவர் ராஜ்யத்தை தேடும்படி, அவர் நீதியை தேடும்படி, அவர் மகிமையை செலுத்தும்படி, அவர் துதியை செலுத்தும்படி. ஹல்லேலூயா. தேவன் மறப்பதற்கு அவரு மனிதன் கிடையாது. அது எவ்வளவு பொய்யறியா தேவன் அவர். ஹல்லேலூயா. சுற்றி இருக்க ஜனங்கள்லாம் பார்க்கலாம், சுற்றி ஜனங்கள்லாம் பார்க்கலாம், சின்ன ராஜாலாம் பார்க்கலாம். அப்பா இஸ்ரேல் ஜனங்கிட்ட எகிப்தின் இன்னைக்கு எக்கனாமி அவங்க கிட்ட தான் இருக்கு. இப்படியே வனாந்தரத்து தண்ணி இல்லாம அவன் செத்து போவான். எல்லாத்தையும் போயிட்டு நம்ம கொள்ளையடிச்சு வந்துடலாம் போயிட்டு அப்படி அவன் பார்க்கறான். ஆனா இஸ்ரேல் ஜனங்களோ நாளுக்கு நாள் பெருகிட்டே போறாங்க, அதில் விருத்தியாகிட்டே போறாங்க. எல்லாரும் ஆச்சரிய போறான், என்னடா இது வனாந்தரத்துல எந்த மனுஷனும் பொழைச்ச சரித்திரமே இல்லை, இது இயற்கைக்கு மாறாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அங்கேயே அவன் வம்சம் பெருகுது, அங்கேயே குழந்தை பிறகுது அவனுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. நாளுக்கு நாள் சீமா போல இருக்கான். எப்படி இருக்கான்? சீமாட்டு போல இருக்காங்க.
அல்லேலூயா. மல்லாந்த செடியே இருக்காது. அங்க பேச்சு மரம் செடி வருது, அங்க பேச்சு மரத்தை சாப்பிடுறாங்க, ஒளிய மரம் எண்ணெயை பூசிக்கிறாங்க, பல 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 ஷைனிங்கா இருக்கான். ஆமென். எப்படி இருக்கான்? ஷைனிங்கா இருக்கான். அங்க துக்கத்தோடு இருந்தான், தோல் சுருங்கி போயிருந்தான். இங்க வந்துட்டு ஆண்டகிட்ட வந்தாச்சு, மூஞ்சில பல பல ஷைனிங் ஆயிடுச்சு. இளமை வயது திரும்ப வாழ வயது போலாகிறதாம். ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா 400 வருஷம் கர்த்தருக்கு காத்திருந்தாங்க அவங்க. ஆமென். தேவன் இருக்காரா, நம்ம விடுதலை பண்ணுவாரான்னு எத்தனை பேர் பேசியிருப்பாங்க. ஆனா ஒருத்தன் கூப்பிட்டான், கூப்பிடும் போது பதில் தருவாராம் அவர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகள் சேட்டைகள் எடுத்து உயர் எழும்பினார்கள் அவர்கள். ஆமென். வனாந்தரத்தை பெருகினாங்க. அவர் கால் வீங்கவில்லையா? நடந்து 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 காலு வீங்கவே இல்லை அவங்களுக்கு. போட்டு ட்ரெஸ் கூட பழசாகல. ஆமென். சாப்பாடு பஞ்சம் கிடையாது. கேட்கும் போதெல்லாம் காடை வேணுமா காடை அனுப்புறாரு, மண்ணா வேணுமா மண்ணாவை கொடுக்கிறாரு, காய்கறியா காய்கறி சப்ளை பண்றாரு. அல்லேலூயா. கண்மலை பிளந்து ஆறுகளை உண்டாக்குனாராம். ஆமென். ஹல்லேலூயா. கண்மலை பிளந்து ஆறுகள் உண்டாக்குறாரு. நதி ஓடுதாங்க, நதிகளா ஓடுது. இப்போ எவ்வளவு தண்ணி குடிங்கன்னு. ஆமென். ஹல்லேலூயா. அவர் அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குற தேவன் அவர். ஆமென். இல்லாதவர்களை இருக்கிற போல் அழைக்கிற தேவன் அவர். அவர் சிருஷ்டி கர்த்தர் அவர். அவரால் செய்யக்கூடிய அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் செய்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. அதான் இயற்கைக்கு மாறாக மனுஷன் நினைப்பான், இவங்க ஒண்ணும் நடக்காது, இவங்க ஒண்ணும் செய்ய முடியாது, இவங்க மனுஷங்கன்னு. நான் மனுஷன்தான், நீ மனுஷன்தான், நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் பெரியவராச்சே. ஹல்லேலூயா. ஆமென். அவன் நாம திறந்திருக்கபடியால் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்ப சொன்னார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களை ரட்சிப்பை பாருங்கள் சொன்னார். ஹல்லேலூயா. அப்ப யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது சொன்னார். உன் சத்துருவா எனக்கு சத்துரு, உன்னை பகைக்கிறவன் என்னைய பகைக்கிறான், நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன்றார். ஹல்லேலூயா. எல்லாத்திலும் எல்லா வேலை ஸ்தலத்தாகட்டும், குடும்பமாகட்டும், எங்கேயாவது ஆகட்டும், உங்கள் பகைச்சாலும் சும்மா இருங்க, கர்த்தர் பார்த்துப்பாரு. ஆமென். அவன் வெக்கப்பட்டு போவான், நீ வெக்கப்பட்டு போக மாட்ட. ஏன்னா நீ உனக்கு உடன்படிக்கை இருக்கு, உனக்கு கன்வென்ட் இருக்கு உனக்கு. ஹல்லேலூயா. நீ அடைக்கிறவன் நீ ஓடி வந்திருக்க. ஆமென். கர்த்தர் உன்னையே வாழ வைப்பாரு, உன்னையும் பிளக்க வைப்பாரு. நீங்க வாழ்க்கை வனாந்தரம் போல இருந்தா கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் வனாந்தரத்தை வயல் வழியா மாற்ற அவரால் கூடும். ஆமென். வந்தாங்கன்னா கொஞ்சம் தேன் பூச்சிக்கெல்லாம் தேன் கூட கட்டிச்சான், தேனை சாப்பிட்டாங்க அவங்க. ஆமென். பகலிலே மேகஸ்தம்பமாய் 40 டிகிரி சென்டி பரப்பளவும் மேகஸ்தம்பம் கர்த்தர் முன்னாடி போறாரு. அவங்க முன்னாடி இவர் அக்கினி தூணா இருந்து கர்த்தர் பாதுகாக்கிறார் அவங்கள. அல்லேலூயா. ஒரு குறைவின்றி கர்த்தர் அருமையா தாயை போல சுமந்து தந்தையை போல ஏந்தி தாங்கி வந்து தேவன் அவங்கள. ஆமென். எதுக்காக? ஆபிரகாமுடைய உடன்படிக்கை நிமித்தம், ஒரு ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலே உடன்படிக்கை நிமித்தம் இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு, வழங்கா காலத்த ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட கிருபைனா, நீ தம்முடைய சொந்த குமாரனையும் பாராமல் நம் எல்லோருக்காக ஒப்புக் கொடுத்தவர். அதனோடு கூட மட்டும் எல்லாவற்றையும் அருளாத எப்படி கொடுக்காம எப்படி பொல்லாத நாங்களே எங்க பிள்ளைகளுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்க நினைக்கும் போது பரமபிதா ரொம்ப ரொம்ப நல்லவர், நல்லவர், நல்லவர். இரக்கமும் உருக்கமுள்ள தேவன் அவர். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பந்தம் சொல்கிறது. பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. இந்த மாதமும் உங்கள் பாதையெல்லாம் நெய்யாக பொழியும். ஆமென். உங்களை காக்கும்படி அவர் தம் தூதருக்கு கட்டளையிடுவார் அவர். ஆமென். உங்களுடைய மாப்பச தொட்டியும் என்னை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எந்த சாபமும் இனி உன்னை ஆண்டு கொள்ள முடியாது, வியாதி உன்னை ஆண்டு கொள்ள முடியாது, துக்கம் ஆள முடியாது, மனக்கவலை டிப்ரெஷன் ஆள முடியாது உன்னை. பரிசுத்த ஆவியானவர் ஆவி நச்சாரமாக இருந்து, ஆவி நங்கூரமாக இருந்து உனக்குள்ள வாசம் செய்து உன் தேவனாய் இருப்பார். நீ அவர் ஜனமாய் இருப்பாய். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே அப்பா, இந்த தேவச்செய்தி கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும், இந்த யூடியூபின் வழியாக தேவச்செய்தி கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் அப்பா ஆண்டவரே, இவர் துன்பங்கள் மாறணும் ஆண்டவரே. அப்பா, இந்த மாதம் தகப்பனே இவர் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் என் கருத்தை பலத்த கரத்தை திறக்க முடியும் ஆண்டவரே, பலத்த கரத்தை பார்க்க முடியும் ஆண்டவரே. செங்கடலை ஆண்டவரே திறந்த தேவனப்பா, இவன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், செங்கடலை போல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் பிளக்கும்படி இவர் கண்கள் அதிசயங்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. அந்நிய கண்கள் அல்ல, இவர் சொந்த கண் அதிசயங்கள் பார்க்கும்படி நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது சொன்னீரே. நீ மனுஷனை தேடி வரல, சபையை தேடி வரல, கர்த்தரை தேடி வந்த நீ வெட்கப்படுவதில்லை. அவர்கள் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தார்கள் சொன்னீர்கள் ஆண்டவரே. ஓ, பிரகாசம் அடைவார்களா ஆண்டவரே. உன்னதமான மறைவில ஒவ்வொரு மூடி மறைப்பீராகப்பா. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் அப்பா. பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாறு சொன்னீங்களே ஆண்டவரே. அப்பா, இவற்றை வேலைகள் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நீ கை நிச்சய வேலைகளாம் உன் ஆசீர்வதிப்பேன் சொன்னீரேன். உன் கைகள் பிரயாசத்தை சாப்பிடுவாய், பாக்கியம் நன்மையும் உனக்கு உண்டாயிருக்கும், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் சொன்னீரே தகப்பனே. என இவர் என் ஜனங்கள் என் துதியை சொல்லிக் கொண்டு வருவார்கள் சொன்னீரப்பா. என் துதியை சொல்லிக் கொண்டு வருவார்கள் சொன்னீர் ஆண்டவரே. கர்த்தரை எங்கள் எக்காலத்தும் ஸ்தோத்தரிப்போம் அப்பா. உங்க துதிக்கிற துதி எப்போதும் எங்கள் நாவில் இருக்க எழுதப்பட்டிருக்க ஆண்டவரே.
ஆண்டவரே அப்பா ஆண்டவரே, ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்ட பணம் வரட்டும் ஐயா. ஆண்டவரே சப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே ஃபீஸ் கட்டாமல் இருக்காங்களோ ஆண்டவரே, ஸ்கூல் ஃபீஸ் கட்டும்படி பணம் வரட்டும் அப்பா. ஆண்டவரே, குடும்பத்துக்கு தேவை சந்திக்கப்படணும் ஆண்டவரே சப்பா. ஆண்டவரே, உங்க ஜனங்கள் ஆண்டவரே, உன் நாமத்தில் ஜனங்கள் அப்பா ஆண்டவரே, இவங்க ஒருபோதும் பொருளாதார மத்தியில வெக்கப்பட்டு போகக்கூடாதுப்பா, தலை குனிஞ்சு போகக்கூடாது ஆண்டவரே. உன் சத்துருக்களுக்கு மத்தியில் உனக்கு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன், உன் பாத்திரம் நிரம்பி வழியும் சொன்னீரே. ஆமென். என் பாத்திரம் நிரம்பட்டும், சுகம் நிரம்பட்டும், சமாதானம் நிரம்பட்டும், களஞ்சியம் நிரம்பட்டும், ஐஸ்வர்யம் நிரம்பட்டும், செழிப்பு நிரம்பட்டும். இயேசு நாமத்தில் சொல்கிறேன் ஆண்டவரே, அப்படியே உண்டாகட்டும் ஆண்டவரே, உண்டாகட்டும் இயேசு நாமத்தினாலே. உங்க வார்த்தையில் ஆவியும் ஜீவனும் வல்லமை உள்ளது அப்பா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, கர்த்தர் என் ஜனங்கள் எல்லா தீங்குக்கும் எல்லா வியாதிக்கும் ஆண்டவரே நீங்களாக்கி மீட்டுக் கொள்வீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அநேக சாட்சி எழும்பட்டும் ஐயா, நன்மையினால் நிரப்பும் ஆண்டவரே, நன்மையை பார்த்து சுமத்துங்க அப்பா ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் வேலடிக்கிறோம் ஐயா, ரத்தத்தினால் வேலடிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.